அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இது உங்கள் ஆதித்யாவின் ஆன்மீகம். பன்னெண்டு ராசிகளுக்கான பொது பலன்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசி அன்பர்களே, உடன் பிறந்தவர்களின் ஆதரவு கிடைக்கும். நீண்ட நாளாக திருமணமாகாத கன்னி பெண்களுக்கு நல்ல வரன் அமையும். அதுவும் உங்கள் சொந்தங்களிலேயே அமையும். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சி திளைக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் நீலம் நிறம். ரிஷபராசி அன்பர்களே, வீட்டிற்கு தேவையான உபயோகப் பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். உங்கள் பெயரில் சொத்துக்கள் வாங்கும் யோகமும் உண்டு. யோக பலம் கூடும் நாள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அன்பர்களே, வாழ்க்கை துணையிடம் கோபம் வேண்டாம். முடிந்தவரை பிறருக்கு உணவு தானம் செய்யுங்கள். இது உங்கள் வாழ்க்கை மேன்மை அடைய உதவும். தந்தை வழி உறவுகளால் ஆதாயம் உண்டு. பிள்ளைகளால் சந்தோஷம் உண்டு. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நிறம். கடகராசி அன்பர்களே, உத்தியோகத்தில் மேன்மை அடைவீர்கள். இரும்பு வியாபாரம் அதிக லாபத்தை தரும். உணவு விஷயத்தில் கட்டுப்பாடு தேவை. பிறர் விஷயத்தில் தலையீடு செய்யாமல் இருப்பது நலம் தரும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் கடல் நீலம் நிறம். சிம்ம ராசி அன்பர்களே, நீண்ட நாளாக குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். உங்கள் வியாபாரத்தில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். வியாபாரம் இரட்டிப்பு லாபத்தை தரும். குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும். குடும்பத்துடன் இன்ப சுற்றுலா சென்று வர வாய்ப்பு உள்ளது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ் நிறம். கன்னிராசி அன்பர்களே, குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் உண்டு. அலுவலகத்தில் சற்று கவனமாக நடந்து கொள்ளவும். உங்களால் எழும் தேவையற்ற குழப்பங்களை தவிர்த்து கொள்வது நல்லது. நண்பர்களால் ஆதாயம் உண்டு. விஐபிகளின் நட்புறவு கிடைக்கும். அவர்களால் ஆதரவும் உண்டு. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறம்.
துலாம் ராசி அன்பர்களே, நீண்ட நாளாக இருந்து வந்த கடன் பிரச்சனை தீரும். புதிய முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள். புதிய தொழிலுக்கான முதலீடுகளையும் செய்வீர்கள். வியாபாரத்தை பெரிதுபடுத்துவீர்கள். உங்கள் குடும்ப விஷயத்தில் பிறர் தலையீடு இல்லாமல் இருப்பது நலம் தரும். இழுபறியாக இருந்து வந்த நிலைமை மாறும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன் நிறம். விருச்சிக ராசி அன்பர்களே, தைரியம் கூடும். தன்னம்பிக்கை அதிகமாகும். நெடுந்தூர பயணங்களை மேற்கொள்வீர்கள். பயணத்தால் வெற்றியும் உண்டு. பணவரவு தாராளமாக உள்ளது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வான்நீலம் நிறம். தனுசு ராசி அன்பர்களே, எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு நல்ல விஷயம் நடக்கும். யாரிடமும் வீண் வாக்குவாதங்கள் செய்ய வேண்டாம். வாழ்க்கை துணையிடம் கோபப்படாமல் பொறுமையாக செல்வது நல்லது. பிள்ளைகளுக்கென சற்று நேரத்தை ஒதுக்குவீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் பச்சை நிறம். மகர ராசி அன்பர்களே, படிப்பு, வேலை இவை இரண்டிலும் முன்னேற்றம் காண்பீர்கள். உங்கள் திறமைக்கு ஏற்ற பாராட்டுகள் கிடைக்கும். உங்கள் பெயரில் சொத்துக்கள் வாங்க முயற்சி செய்வீர்கள். நீண்ட நாளாக இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் கருநீலம் நிறம். கும்பராசி அன்பர்களே, ஷேர் மூலமாக பணம் வந்து சேரும். பங்கு சந்தையில் முதலீடு செய்வீர்கள். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். இறை வழிபாடு நன்மை தரும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறம். மீனராசி அன்பர்களே, தாய் மற்றும் தந்தை வழி உறவுகள் மேன்மை அடையும். உங்களை தவறாக புரிந்து கொண்டிருந்த சில நபர்கள் தானாக தேடி வந்து பேசுவார்கள். உறவினர்களின் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி உண்டு. அலுவலகத்தில் பெருமையாக பேசப்படுவீர்கள். உணவு கட்டுப்பாடு அவசியம். தேகம் பளிச்சிடும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறம். தினமும் உங்களுக்கான பொது பலன்களை பற்றி தெரிந்து கொள்ள ஆதித்யாவின் ஆன்மீகத்துடன் இணைந்திருங்கள். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திவ்ய பாரதி. நன்றி.